நண்பர்களுக்கு வணக்கம். நீயா நானா நிகழ்ச்சி ஒன்று ஒளிபரப்பாகாமல் தடை செய்யப்பட்டது அல்லது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு அந்த விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த தலைப்பு அப்படிங்கிறது மும்மொழி கொள்கை வேண்டுமா வேண்டாமா, அல்லது இருமொழி கொள்கை ஏற்கனவே இருக்கிறது சிறந்தது அப்படிங்கிற சிறந்ததா இப்படிங்கிற இந்த டிபேட் தான். இந்த டிபேட் சங்கிகளுக்கு உறுத்தலாக அவர்களுக்கு எதிராக மும்மொழி கொள்கை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி முடிந்து விட்டது. அதனுடைய அந்த நிகழ்ச்சியினுடைய மொத்த வடிவமே அப்படி அமைஞ்சிருச்சு, ஒரு பேலன்ஸ்டாக இல்லை, முழுக்க முழுக்க அவர்கள் தோற்று போனார்கள். அதனால் இந்த கண்டென்ட்டை வெளியிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர்கள் தடுத்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் நானே ஏற்கனவே பேசியிருக்கிறேன். நீங்களும் வெளியில் பல வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இந்த விவகாரத்தில் நான் ஒரு சின்ன விஷயத்தை பதிவு செய்யணும். என்ன அப்படின்னா, ஜீவசகாப்தன் jeeva today அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறார் இது சம்பந்தமாக. அவர் ஏற்கனவே இது சம்பந்தமாக வேற ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறாரு. அதுக்கு பிறகு இதில் கூடுதலாக ஒரு தகவலை சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருப்பார்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவர் என்ன மையப்படுத்துகிறாரு அப்படின்னா, நீயா நானா ஆண்டனி அவர்கள், அதாவது அதோட டைரக்டர் ஆண்டனி ஒரு தமிழர், கோபிநாத் ஒரு தமிழர். ஆனால் அதை தணிக்கை செய்கிற குழுவில் அல்லது அந்த டிவி நடத்துகிற இடத்தில் தமிழர்கள் இல்லை. அதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அல்லது மிக உயரிய இடத்தில் தமிழர்கள் இல்லை, அவர்கள் மேனிப்புலேட் பண்ணுற மாதிரியான இடத்தில் தமிழர்கள் இல்லை. அங்கே ஒரு வட இந்தியாக்காரர் இருக்கிறார் அல்லது ஒரு மலையாளி இருக்கிறார், அதனால் இவர்கள் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த முடியவில்லை அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இந்த இடத்துல நான் அழுத்தம் திருத்தமாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அங்கே என்ன உள்ள செட்டப் இருக்கு அப்படிங்கிறது ஜீவசகாப்தனுக்கு தெரியாது, அவரே அதை ஒத்துக்கிடுறாரு. நான் கொஞ்சம் கூடுதலாக அவரை விட தெளிவாக தெரிந்தவன் என்கிற முறையில் சொல்கிறேன். நீயா நானா ஆண்டனி அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு நபர் அவருக்கு மேலிடத்தில் தலைமை பொறுப்பில் இருக்கிறார், ஒரு தமிழர் தான் இருக்கிறார். அப்போ ஒரு தலைமை பொறுப்பில் ஒரு தமிழர் இருப்பதால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, அவர்களுடைய கொஞ்சம் ஒரு நட்புறவு இருக்கும், எல்லாம் ரைட்டு தான். சில ஐடியாக்களை கொஞ்சம் வீச்சாக செயல்படுத்த முடியும். அப்படி செயல்படுத்தியதன் விளைவு தான் இந்த ப்ரோக்ராம் இன்னைக்கு அளவுக்கும் ஒரு சமூக கண்ணோட்டம் கொண்டதாக, இவர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதை ஓரளவுக்கு கொண்டு வருவதற்கு வாய்ப்பு உள்ளதாக இருந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. இன்னொன்று, அதை வந்து வெறும் தமிழர் அப்படின்னு நம்ம பார்க்கல.
கொஞ்சம் முற்போக்கு, இன்னொன்று இந்த முதலாளித்துவ தன்மையோடு ஒத்து போகிற மனோநிலை. இது முற்போக்குன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். இதை முற்போக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எனக்கு அதுக்குள்ளே கொஞ்சம் முரண்பாடுகள் உண்டு. நான் கொஞ்சம் நெருக்கமாக தெரிஞ்சவங்கிறதுனால சொல்கிறேன். ஏன் அப்படின்னா இங்கே களத்தில் என்ன இருக்கிறதோ அதை பிரதிபலிக்கணும், அவ்வளவுதான் அவர்களுடைய கண்ணோட்டம். ரொம்ப தலைகீழாக திசை திருப்பி ஏதோ பெரியாரின் பேரன்கள் மாதிரி அப்படிலாம் ஒரு ஷோவை நடத்தணுங்கிறது அவர்களுக்கும் எண்ணம் கிடையாது. யாருக்கு? ஆண்டனி, கோபிநாத், இன்னும் பிற அவருக்கு மேலே இருக்கக்கூடிய பிரதீப், யாருக்கும் அந்த எண்ணங்கள்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு முதலாளித்துவ அமைப்புக்குமே அப்படி ஒரு எண்ணம் கிடையாது. களத்தில் மக்கள்கிட்ட என்ன இருக்கிறதோ அதை ப்ரொஜெக்ட் பண்ணணும், அவ்வளவுதான். அதில் கூடுதலாக என்ன அப்படின்னா நமது எண்ணங்கள் சார்ந்தவர்கள் இருந்தால் கொஞ்சம் கூடுதலாக இந்த விஷயங்கள் வரும். தமிழ்நாட்டு அதாவது ஜல்லிக்கட்டு வருதுன்னா ஜல்லிக்கட்டு சம்மந்தமாக ஒரு வீடியோ போடலாம் அல்லது ஒரு கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு போவாங்களே தவிர, அதையும் கூட இந்த பிளாட்ஃபார்முக்குள்ளே நாம் சொல்லலாமா வேண்டாமாங்கிறத ஒரு தணிக்கை குழு தீர்மானித்து தான் வெளியிடுகிறது. இந்த இடத்தில் தமிழர் அப்படின்னு நீங்கள் தேடுவதாக இருந்தால் அந்த தமிழர் கூட அந்த தணிக்கை குழுவில் இருப்பார். இன்னொன்று, இன்னும் கூடுதலாக மேலிடத்தில் இருக்கக்கூடிய ஓனர்களை பொறுத்து இது நடப்பதில்லை. மார்க்கெட்டிங் இங்கே விலை போவது இதில் இருந்தால் இது நடக்குது. ஓனர்கள் நினைத்து தீர்மானித்து இதை மாற்றுவதாக இருந்தால் அப்படி ஒன்று நடந்தால் அதை நம்ம சொல்லலாம், அதை நம்ம சொல்ல போறதில்லை. இந்த இடத்தில் நானாவில் குறிப்பாக விஜய் டிவி இந்த செட்டப்புக்குள்ள இதுவரைக்கும் அப்படி ஏதோ நேரடி சங்கீர்த்தனம் நடைபெறவில்லை. அப்படிப்பட்ட இன்ஃப்ளூயன்ஸை சிலர் செலுத்தினார்கள். மார்க்கெட்டிங் லெவல்ல மிகப்பெரிய உயரத்தில் இருந்தவர்கள் இந்துத்துவத்துக்கு ஆதரவாக வைணவத்துக்கு ஆதரவான நிகழ்ச்சிகளை எல்லாம் நீங்கள் கடந்த காலங்களில் பார்த்துருப்பீங்க. அது எல்லாம் நடந்துச்சு. நான் அதுதான் போன இதில் கூட சொன்னேன். இந்த டிவியை வந்து ஒரு கிறிஸ்டியன் டிவி, அது வெள்ளைக்காரன் டிவி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் இருந்ததால் அதை மாத்துறதுக்கு நாங்கள் இதை செய்கிறோங்கிற மாதிரியான வேலையும், அதே மாதிரி ஒரே தயிர் சாதம் பாட்டிகளையாக கொண்டாந்து உட்கார வச்சு சூப்பர் சிங்கர் இந்த மாதிரி நான் பாட்டு பாடுற நிகழ்ச்சிகளை எல்லாம் மேனிப்புலேட் பண்ணுற வேலையை அவர்கள் செய்தார்கள். அப்போ நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இங்கே சனாதனவாதிகள் பார்ப்பனியர்கள் அவர்களுடைய இலக்கை நினைத்த மாதிரி செய்ய முடியும். பார்ப்பனர் அல்லாத சனாதனம் கண்ணோட்டம் இல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தன் உணர்வு நிலையில் ஓரளவுக்கு செய்ய முடியும், அவ்வளோதான். இதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். இதில் தமிழர் தமிழர் அல்லாதாருங்கிற பார்க்கவே கூடாது. எதுக்காக இதை நான் சொல்றேன் அப்படின்னா, நீங்க தமிழர்கள் இருந்தால் இது தலைகீழாக மாறிவிடும்னு ஜீவசகாப்தன் சொல்றார் இல்லையா, அந்த லாஜிக்ல எங்க பெரிய பிழை இருக்கு அப்படின்னா, புதிய தலைமுறை, வேந்தர் டிவி, இந்த ரெண்டு டிவிக்கும் ஓனர் பாரிவேந்தர் பச்சைமுத்து அவருடைய மகன்.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் வந்து தமிழ் சாதின்னு தோண்டி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சீமானிசம் தான். ஜீவசகாப்தன் பேசுவது ஒரு சங்கித்தனமான சீமான் கொள்கை கொண்டது. நீங்கள் நோண்டி அவருடைய ஜாதி என்னன்னு பார்க்குற வேலை தான் அது. அப்படி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் நான் உங்களுடைய கணக்குக்கே வருகிறேன். பாரிவேந்தர் பச்சமுத்து உடையார் அவர்கள் என்ன புரட்சிகரமான மாற்றத்தை இந்த சமூகத்தில் மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைச்சாங்க? அப்படிலாம் ஒன்றும் அப்படி எந்த ஷோவும் அவங்க பண்ண மாதிரி எனக்கு தெரியல. நியூஸ் 7 தமிழ் யாருடையது? பாலிமர் டிவி யாருடையது? கல்யாண சுந்தரம் யார்? நீங்க சொல்லுகிற தோண்டி தோண்டி எடுத்தீங்கன்னா சுத்த தமிழ் சாதின்னு நீங்க பெருமைப்பட்டு கொள்ளுகிற சாதியாகத்தான் இருக்க போகிறது. சரிங்களா? அப்போ இப்படியெல்லாம் நீங்க தேடி பார்த்தீங்கன்னா இவர்கள் இன்னும் சொல்றதா இருந்தால் அந்த பாலிமர் டிவி மிக மோசமான ஒரு சேனல். நான் ஒன்று சொல்றேன், சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும். தமிழ்நாட்டில் இந்த தமிழ்நாடு பேருந்துகள் எப்படி இருக்குன்னு சொல்லி நேஷனல் லெவலில் ஒரு காம்படிஷன் நடக்குது. அதில் தமிழ்நாட்டு போக்குவரத்து துறை 19 விருதுகளை அடிக்குது. அந்த அளவிற்கு தமிழ்நாடு போக்குவரத்து துறை மிகச்சிறப்பாக வென்று வந்திருக்கிறது அப்படிங்கிறது நியூஸ். ஆனால் அந்த நியூஸை சுத்த தமிழரான கல்யாண சுந்தரத்தின் டிவி இந்த பாலிமர் நியூஸ் எப்படி கவர் பண்ணுது அப்படின்னா, ஓட்ட உடசல அங்கொன்றுமிங்கள், அதாவது ஆயிரக்கணக்கான பஸ்ஸுகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பழசு பற்றையாகி போன சில பஸ்ஸுகளை ஊரில் ரொம்ப தள்ளி இருக்கக்கூடிய ரிமோட் ஏரியாவில் பயன்படுத்துகிறவர்கள் இந்த ஓட்டைகள் இருக்கக்கூடிய பஸ்ஸுகளில் 1-2 வீடியோக்களை எடுத்து விட்டுருப்பாங்க இல்லையா? அந்த வீடியோக்களை வச்சுக்கிட்டு இத்தனை ஓட்டை உடசல்களை வச்சுக்கிட்டு 19 விருதுகளை உங்களால் எப்படி வாங்கிட்டு வர முடிஞ்சுதுன்னு சொல்லி காமெடி பண்ணி நக்கல் பண்ணி அந்த வீடியோ போடுறான். அதாவது 19 விருதுகளை தமிழ்நாடு வாங்கி இருக்கிறதுங்கிறது நியூஸ் இல்லை, இந்த ஓட்டையை வச்சுக்கிட்டு நீ எப்படி வாங்கின அப்படிங்கிற கேள்வியை அவன் கேட்குறான். நான் இந்த கேள்வியை மாற்றி கேட்குறேன் பாலிமருக்கு, ஏண்டா சூடு சுரணம் உங்களுக்கு வெக்கமான சூடு சுரணம் ஏதாவது இருக்குதா? சங்கி பயலுங்களே, இதை இந்த கண்டென்ட்டை நீ எழுதியிருக்கிய, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு போக்குவரத்து துறை 19 பஸ் 19 விருதுகளை வாங்கியிருக்குன்னா இதை விட மோசமா அந்த ஊர்ல எப்படி இருந்திருக்கும் நிலைமை? அவனுடைய பஸ்ஸு ஒட்டுமொத்தமே இப்படித்தான் இருந்திருக்கும். அப்போ சுத்த தமிழராக, ரத்தத்தால் தமிழராக ஒருவர் இருப்பதனால் அவர் வந்து தமிழை போற்றி பாட வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ்நாடு செய்திருக்கிற ஒரு சாதனையை கூட மிக கேவலமா சித்தரித்து வீடியோ போட முடியும். அப்படிப்பட்ட என்னைக்காவது நான் என்ன கேட்குறேன்னா, இந்த பாலிமர்ல உணர்வு ரீதியா தமிழருக்கும் தமிழ்நாட்டுக்கும் நன்மை நடக்கிற மாதிரி ஏதாவது ஒரு நியூஸ் வந்திருக்கு நீங்க சொல்லுங்க. இந்த தமிழர் அப்படிங்கிற அந்த அடையாளத்தினால் ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒன்று உண்டா? அப்ப எல்லாம் வியாபாரம், மானம் ஈனம் எல்லாமுமே வியாபாரம் என்று ஆகி போன பிறகு இந்த தமிழருங்கிற அடையாளம் வேலை செய்யாது. இன்னொன்னு நான் ஒன்று சொல்றேன், வடநாட்டுக்காரர்கள்லாம் இங்கே வந்து நம்ம ஆக்குப்பை பண்ணிட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா, பெரிய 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 நிறுவனங்களில் அவர்கள் உயர் அதிகாரிகளாக இருக்கிறார்கள் சொன்னீங்கன்னா, இங்கிருந்து வெளிநாடுகளில் போய் மிக உயரிய இடங்களை தொட்டவர்கள் பல்வேறு நிறுவனங்கள்ல உயர் இடத்துல இருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திலும் அமெரிக்காவிலே போய் கோலோச்சுகிறார்கள். இப்போ அவர்களெல்லாம் என்னன்னு சொல்வீங்க? இப்போ தமிழர்கள் எல்லாம் வந்து உயர் இடத்துக்கு வந்துட்டா தமிழ்நாடு அமெரிக்காவையே ஆட்டி படைக்கு வந்துவிடும், அதனால நாம் அதை விடக்கூடாது அப்படின்னு ட்ரம்ப் பேசுவாரா? இல்லைன்னா அங்கே ஏதாவது அந்த பிரச்சனை வருமா? இந்தியர்கள் வருவது இல்லீகல் குடி மைக்ரேஷனுங்கிறது வேற. ஆனால் அதிகாரத்துக்கு அல்லது படித்து விட்டு முக்கிய பொறுப்புக்கு வருவது என்பது இந்த முதலாளித்துவம் கொடுத்து இருக்கிற ஒரு சுதந்திரம். இன்னைக்கு நீங்கள் வந்து காசு இருந்துச்சுன்னா ஒரு மணி நேரத்தில் நீங்கள் டெல்லிக்கு போகலாம். அப்போ உலகம் சுருங்கி விட்டது. வேலை உங்களுக்கு வேற இடத்துல மாற்றி வாங்கிக்கிட்டு நீங்கள் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது. உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்கும் ஏற்ற மாதிரியான வாய்ப்புகளை பிரைவேட் கம்பெனிஸ் கொடுக்குது. இது வேற. இதில் உயரிடங்களுக்கு பார்ப்பனர்கள் வருகிறார்கள் அல்லது வடநாட்டுக்காரர்கள் வருகிறார்கள்ங்கிறது அது வேற. இப்போ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல் என்பது அதை வந்து நாம் பேசி தீர்க்க வேண்டியதுதான். நான் வந்து இதெல்லாம் சரி, இங்கே எல்லாமுமே பிரைவேட் செக்டர் ரொம்ப சரியாக இருக்கிறது அப்படின்னு நாம் சொல்ல வரல. அங்கே அந்த இடத்துல மலையாளிகள் நிறைய பேர் வராங்க, அந்த இடத்துல பார்ப்பனர்கள் பெருசாக லாபி பண்ணுறாங்க, இதெல்லாம் உண்மைதான். ஆனால் இங்கே தமிழர் அப்படிங்கிற அடையாளத்துக்குள் ஒருவர் வந்து விடுவதால் மட்டுமே முற்றிலும் இந்த செட்டப் மாறிடும்னு பேசுறது இருக்கு இல்லையா, இது வடிகட்டிய அயோக்கியத்தனம். இன்னொன்று, இந்த முற்போக்கு சிந்தனை என்பதே தமிழர்களின் கலாச்சார குறியீடு அப்படின்னே பேச முடியாது. ஏன் அப்படின்னா, நான் அதை பார்ப்பனர்களுக்கும் அந்த முற்போக்கு எண்ணம் கிடையாதுன்னு பேச மாட்டேன். ஏன்னா பார்ப்பனர்களாக இருந்தாலும் முற்போக்கு எண்ணம் கொண்டவர்கள் பல பேர் உண்டு. ஒரு குறிப்பிட்ட ஜாதியையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட இனத்தையோ அடிப்படையாக வைத்து முற்போக்கை ஒரு பிராண்ட் கட்டங்கட்டிட முடியாது. அப்போ பார்ப்பனர் அல்லாதவர்கள் வருவதனால் மட்டுமே இது எல்லாம் புனிதமாயிரும் அப்படின்னு நான் நம்ப மாட்டேன். இன்னும் கூடுதலாக ஒன்று சொல்றேன், சில இடங்களுக்கு தலித்துகள் வருவதனாலேயே எல்லாம் மாறிடும்னு நினைப்பதும் கூட எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா அந்த இடத்துக்கு, முக்கியமான இடத்துக்கு தலித்துகளே போனாலும் ஒன்று அந்த சூழலை மாற்ற முடியாது. அதாவது அந்த தலைமை பொறுப்புக்கு இந்த முதலாளித்துவ செட்டப்புக்குள்ள இந்த விளம்பரங்கள், இந்த மாதிரியான ஷோஸ் நடத்துறது, இதுல தலித்துகளே போனாலும் அந்த இடத்தை மாற்ற முடியாது. இன்னொன்று, இவர்கள் அவர்களை விட கூடுதலாக வீரியம் நிறைந்தவர்களாக மாறிவிடுகிறார்கள். நான் அதுக்கு தான் சொன்னேன், நீங்க வந்து இத்தனை சேனல்கள் இருக்கு, இவர்களெல்லாம் தமிழர்கள் தான், இவர்களுக்கெல்லாம் என்ன அப்படியே முற்போக்கு சிந்தனை பூத்து குலுங்கிருச்சா?
அப்படி கிடையாது. அப்போ இந்த விஷயத்தை கொஞ்சம் பிராடா, கொஞ்சம் விரிவாக அலச வேண்டியிருக்குது. இதை வெறுமனே இன உணர்ச்சியோடு கொண்டு போய் சேர்ப்பது என்பது சீமானுக்கு பின்னாடி நிற்கிற மாதிரியான ஒரு செயல், அல்லது பாரிசாலன் மாதிரியான பைத்தியக்காரர்களின் சிந்தனை அப்படின்னு என்னுடைய கருத்து. இன்னொன்று, அவர் இந்த பிரியங்கா தேஷ் பாண்டே அந்த அம்மாவுக்கும் மணிமேகலைக்கும் நடந்த ஒரு கிளாஷை பற்றி அவர் ஏற்கனவே பேசியதோடு இவர் இதில் முடிச்சு போடுறார். அதாவது ஒவ்வொரு பிரச்சனைக்கும் இடையிலையும் வெவ்வேறு விதமான நிகழ்வுகள், விஷயங்கள் இருக்குது. நீங்கள் பிரியங்கா தேஷ் பாண்டே அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, பிரியங்கா ஒரு பெங்களூரை சேர்ந்தவர்னு நான் நினைக்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டிலேயே முழுவதுமாக படித்து வளர்ந்தவர். அதனால தான் தமிழ் அவருக்கு சரளமாக பேச வருது. அவர் ஒரு தேஷ் பாண்டே அப்படின்னா அந்த பாண்டேங்கிற அந்த பார்ப்பன அடைமொழியோடு தான் இருக்கிறாரு. அவர் பார்ப்பனர் என்பதனாலேயே விஜய் டிவிக்குள்ள சிறப்பான இடத்தை அவர் பெறுகிறார் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு அங்கே ஓரளவுக்கு என்ன நடக்குது அப்படின்னு தெரியும். அப்போ பிரியங்காவுக்கு கிடைக்கிற அந்த முக்கியத்துவம் என்பது அவருடைய தனிப்பட்ட இன்ஃப்ளூயன்ஸ், அவருடைய தனிப்பட்ட அந்த ஆளுகை, அவர் எதன் மூலமாக அதை ஆளுகிறார் அப்படிங்கிறத நீங்கள் அங்கே போய் விசாரிச்சு தான் தெரிஞ்சுக்கணும், அந்த சூழல் என்ன அப்படிங்கிறத. இன்னொன்று, அவரை அந்த இடத்தில் வைத்திருக்கிறாருங்க இல்லையா, அவர் அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற அளவுக்கு அவரை விட்டிருக்கிறார்கள் இல்லையா, அவர்களும் கூட தமிழர்களும் இருக்கிறார்கள். நீங்க சொல்றீங்களா சுத்த தமிழர்கள், தமிழ்ச்சாதி, அவர்கள்தான் இன்னும் சொல்ல போனால் எக்ஸாக்டா அவர்கள்தான் பிரியங்கா தேஷ்பாண்டேக்கு இவ்வளவு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அப்போ மணிமேகலை அந்த இடத்தை பெற முடியாமல் போனதற்கும் பிரியங்கா பெற்றிருப்பதற்கும் தமிழ் என்கிற சொல்லுகிற உங்களுடைய தமிழ் அடையாளமும் வேலை செய்கிறது, பிரியங்காவின் தனிப்பட்ட திறமையும் வேலை செய்கிறது. அந்த திறமை மணிமேகலைக்கு குறைவாக இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம். ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் எக்ஸாக்டாக புரிஞ்சால் மட்டும்தான் இதை ஒவ்வொரு விஷயத்திலையும் கருத்து சொல்ல முடியும். பொத்தாம் பொதுவாக இன உணர்வோடு பேசுவதென்பது பெரியாரிய கொள்கையே கிடையாது. நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த பெரியாரிஸ்டுங்கிற போர்வைக்குள்ள சங்கித்தனமாக தம்பித்தனமாக பேசக்கூடாது என்பதை பெரியாரிஸ்டுகள் என்று வந்து நின்று கொண்டு அறிவுரை சொல்கிறவர்களிடம் தயவு செய்து நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.